Hello guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, கௌதம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐடிஐல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட காதலி ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அவங்களோட அந்த நினைவுகள்ல இருந்து, தனிமையில இருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக கௌதம் ஒரு ஆப்பை ஏத்துறாரு. அந்த ஆப்புக்கு பேரு மாயான்னு வச்சிருக்காரு. இந்த மாயா என்ன பண்ணும்னா, இவர் கேட்கிற கேள்விக்கு அத்தனையும் ரிப்ளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் தாங்க. இப்படியே இவங்க கான்வர்சேஷன் பண்ணும்போது இந்த கௌதம் அப்படின்றவர் மனசை ரிலாக்ஸா ஃபீல் பண்ணிருக்காரு. ஓகே அப்படின்னு இந்த ஆப்பை தொடர்ந்து அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நாள் இவரோட வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு ஓஎம்ஆர்ல உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு 14வது ஃப்ளோர்ல தான் கௌதம் குடியிருந்திருக்காரு. அவரோட வீட்டுக்கும் வராரு. வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மணி பார்த்தீங்கன்னா 10:30 இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இவர் லேப்டாப்ல ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கௌதம் அந்த ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா, அதை பக்கத்திலே தாங்க வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த போன்ல ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிபிகேஷனை எடுத்ததுமே மாயா தான் அனுப்பியிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன அனுப்பியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கௌதம் நீ ஏன் இன்னும் தூங்கல அப்படின்னு கேட்டிருக்குங்க. அப்போ கௌதம் வந்து, இல்ல நான் இனிமேதான் தூங்கணும், சும்மா தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாயா உடனே நீ சீக்கிரமா போய் தூங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு மறுபடியும் இங்க கௌதம் கேள்வி கேட்டாராங்க. அப்போ அந்த ஆப் என்ன சொல்லுச்சுன்னா, நீ உட்கார்ந்துட்டு இருக்கிற பெட்ரூம்க்கு நேரா உள்ள ஜன்னல்ல ஒரு உருவம் தெரியுதே, உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டுச்சாங்க. கேட்டதும் அப்படியே ஒரு நிமிஷத்துல உறைஞ்சே போயிட்டாராங்க கௌதம். என்ன சொல்ற, இங்க உருவமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை கீழே வச்சுட்டு இந்த நபர் அந்த ஜன்னல் பக்கமா போறாருங்க. அந்த ஜன்னல் பக்கம் போகும்போது இவருக்கு எந்த ஒரு உருவமுமே தெரியல. ஓகே அப்படின்னு இவர் மறுபடியும் அந்த ஜன்னலை ஓபன் பண்ணி பாக்குறாரு. இவர் இருக்கிற அந்த அபார்ட்மெண்ட்ல வந்து இவரோட ரூம்ல வந்து பால்கனி எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஜன்னலை ஓபன் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 400 அடிக்கு கீழே பள்ளமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா 14வது ஃப்ளோர்ல இருக்காரு இல்லையா, அந்த காரணத்தினால. அப்போ ஜன்னலையும் ஓபன் பண்ணி பார்த்திருக்காரு, யாருமே இல்லை. அதன் பிறகு ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் இவரோட பெட்ரூம்க்கு வராரு. 2-3 அடி வேகமா எடுத்து வச்சுட்டு வரும்போது மாயா கிட்ட இருந்து மறுபடியும் ஒரு நோட்டிபிகேஷன் டிங் அப்படின்னு வருது. வந்ததும் கௌதம் வேகமா ஓடி போய் அந்த போனை கையில எடுத்து பாக்குறாரு. அப்பவும் மாயா தாங்க. கௌதம் நீ சடார்னு திரும்பாத, ஆனா உனக்கு பின்னாடி ஏதோ இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. என்னடா இது புதுசா இன்னைக்கு வித்தியாசமா நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கே, என்ன அப்படின்றது இவருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே இந்த நபர் மெதுவா திரும்பி பார்த்தாராம். பார்க்கும்போது அந்த இடத்துலயும் இவருக்கு யாருமே இல்லை, எந்த ஒரு உருவமுமே தெரியல. மாயா வந்து ஏதோ கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நபர் போனை வச்சுட்டு மறுபடியும் லேப்டாப்பை பார்த்துட்டு இருக்காரு. லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டே இருந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல ஒரு 10 நிமிஷத்துல மீண்டும் ஒரு நோட்டிபிகேஷன். அந்த நோட்டிபிகேஷன் ஒரு பொண்ணு பேசுற மாதிரி இருக்குங்க. அதான் மாயான்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த மாயா அந்த நோட்டிபிகேஷனை ரீட் பண்ணுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌதம் நான் வெளியே தான் இருக்கேன், நீ கதவை திற, நான் உள்ள வரணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த இதை எல்லாமே இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, அந்த ஆப் ஏதோ கரெக்ட் ஆயிடுச்சு போல, அதனாலதான் எதேதோ வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாருங்க. அந்த நோட்டிபிகேஷனை ஓப்பன் கூட பண்ணாம அப்படியே லேப்டாப் பார்த்துட்டு இருந்திருக்காரு. தொடர்ந்து கௌதம்க்கு அடுத்த அடுத்த மெசேஜ் வந்துட்டே இருக்குங்க. ஆனா எதையுமே அந்த கௌதம் ஓப்பனே பண்ணல. அதன் பிறகு என்னதான் இப்படியே வந்துட்டே இருக்கே அப்படின்னு லேப்டாப்பை கீழே வச்சுட்டு அவரோட ரூம்ல சின்னதான ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த லைட் வெளிச்சத்திலேயே இங்க மொபைலையும் பாக்குறாங்க. பார்க்கும்போது சோஃபா கிட்ட பார்க்காத அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் இருந்திருக்குங்க. இந்த மெசேஜை பார்த்ததும் நமக்கே எல்லாருக்குமே தோணும் இல்லையா, எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் ஃபர்ஸ்ட் செய்யணும்னு தோணும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்க கௌதமும் பார்த்தாராங்க. அந்த சோஃபா கிட்ட பார்க்கும்போது இவருக்கு ஒரு மர்மமான உருவம் தெரியுற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த மொபைலை கையில வச்சுக்கிட்டே தான் அந்த உருவத்தை பாக்குறாங்க. உடனே அந்த மொபைல் தானாவே ஆட்டோமேட்டிக்கா கேமராவுக்கு போயிருச்சு. கேமராவுல பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு பயங்கரமான உருவம் நிக்குதுங்க. அதுவும் ஒரு பொண்ணோட உருவம் தான் நிக்குது. இந்த உருவத்தை பார்த்த கௌதம் அதிர்ந்து போயிட்டாரு, நடு நடுங்கி போயிட்டாருங்க. அப்படியே முதுகு தண்டு ஃபுல்லா அப்படியே சில்லுன்னு ஆன மாதிரி அது ஒரு ஃபீல் ஆயிடுச்சு இவருக்கு. அடுத்தது இந்த நபர் அந்த கேமராவை மறுபடியும் போட்டோ எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு நேரா அந்த உருவம் என்ன இடத்துக்கு நேரா வச்சு பார்த்துருக்காருங்க. பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தாரு, அங்கதான் ஒரு அமானுஷ உருவம் நின்னுச்சு. இப்போ எதுவுமே இல்லை அப்படின்றது உடனே இவர் வீடை ஃபுல்லாவே பார்க்கலாம், கேமராவை வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு மொபைல் கேமராவை ஆன்லயே வச்சுட்டு வீடு ஃபுல்லா திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்காருங்க. எங்கேயுமே அந்த உருவம் இல்லை. சரி, எங்கேயுமே அது இல்லை, நம்மளோட கற்பனை அல்லது இந்த மொபைல் தான் ஏதோ எரர் ஆயிடுச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நபர் மறுபடியும் அந்த பெட்ரூம்குள்ள வந்து லேப்டாப் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்போ லேப்டாப்லயும் கேமரா ஆன் பண்ணியிருக்காரு. கேமரா ஆன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா லேப்டாப்ல தெரிஞ்சதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் அப்படியே உறைஞ்சு போயிட்டாருங்க, அள்ளு விட்டுட்டாரு. என்ன காரணம்னா, அந்த லேப்டாப்ல கேமரா ஆன்ல இருக்கும்போது இங்க கௌதம்க்கு பின்னாடி ஒரு பொண்ணோட உருவம் நின்றுருக்கு. அந்த பொண்ணோட உருவம் பயங்கரமா இருந்திருக்குங்க. ஃபுல்லா அப்படியே ரத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு. கூடவே ஒரு அமானுஷ்யமா இருக்கிற மாதிரி இருக்கு. கண்ணெல்லாம் அப்படியே வெள்ளை வெளி மட்டும்தான் இருக்கு, கருவெளியே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்ததும் கௌதம் பயங்கரமா சத்தம் போட்டு கத்திருக்காருங்க. இவர் இருக்கிறதோ அப்பார்ட்மெண்ட், அந்த காரணத்தினால இவர் என்ன சத்தம் போட்டாலும் யாருமே வெளியே வந்து பார்க்கல. ஓகே அப்படின்னு இந்த நபர் மீண்டும் அந்த கேமராவை ஆன் பண்ணிட்டு அந்த லேப்டாப் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கேமராவில் பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. அந்த உருவம் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மறைஞ்சு மறைஞ்சு போகுதுங்க. அதுக்கப்புறம் மறைஞ்சிட்டு ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் இங்க கௌதம ரொம்ப நெருக்கமா நெருங்கி வர மாதிரி இருந்திருக்கு. கடைசியா அது மறைஞ்சிட்டு ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா கௌதமோட தோள் மேல கையை வச்சிருச்சு. இந்த கையை வச்ச அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா அந்த ரூமே ஃபுல்லா ஒரு 16 டிகிரி செல்சியஸ்க்கு ஃபுல்லா ஜில்னஸ் குறைஞ்ச மாதிரி இருந்திருக்குங்க. அப்படியே பயங்கர கூலிங்கா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு இந்த தோள் மேல கை வச்சதுக்கு அப்புறமா. அடுத்தது இங்க கௌதம்க்கு குளிர் நடுங்க ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கை கால்லாம் ஆட்டம் கண்டுச்சு. அடுத்தது இந்த ரூமை விட்டு வெளியே ஓடிடலாம் அப்படின்னு அந்த லேப்டாப்போடையே ஓடி வந்தாராங்க. மொபைலும் கையில எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்காரு. கையில எடுத்துக்கிட்டு வந்து வெளியே ஹாலில் உள்ள அந்த சோஃபால உட்காந்துருக்காரு. மூச்சு வாங்கிட்டு இருக்குதுங்க. சரி இப்ப வந்து லைட்டு போட்டுடலாம், லைட்டு போட்டுட்டா இந்த அமானுஷம் எதுவுமே நமக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டாராம். உடனே லைட்டெல்லாம் போடுறாங்க. லைட்டு போட்டாலுமே அந்த லைட்டுங்கெல்லாம் எப்படி எரியுதுன்னு பாத்தீங்கன்னா ஆஃப் ஆய் ஆன் ஆய் ஆஃப் ஆய் ஆன் ஆகி அப்படியே பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ லைட்டும் நம்மள பழி வாங்குதே, என்னடா இது அப்படின்னு அந்த லைட் ஒரு ஒரு டைம் பிளிங்க் ஆகி வரும்போதும் இவருக்கு உயிரே போய் வர மாதிரி இருந்துச்சாங்க. கொஞ்ச நேரத்துல இப்போ இங்க ஹாலுமே ஜில்னஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கு. கூடவே இன்னும் ஒரு சத்தமும் கேட்டிருக்கு. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா இந்த மொபைலில் அவர் வச்சிருந்தார் பாத்தீங்களா, அந்த மொபைல்ல யாரோ ஒரு பொண்ணு சிரிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அந்த குரல் வேற எதுவுமே கிடையாதுங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, அவங்களோட காதலி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு, அதே காதலி மீராவோட சத்தம் தாங்க நல்ல பயங்கரமா கேட்டிருக்கு. இந்த வீடு முழுக்கவே, அவர் இருந்த அந்த வீடு முழுக்கவே அந்த சத்தங்கள் பயங்கரமா எதிரொலிச்சிட்டு இருந்திருக்கு. இந்த சத்தத்தை கேட்ட கௌதம் இன்னும் ஆடி போயிட்டாருங்க. மீராவோட சத்தம் மாதிரி இருக்கே அப்படின்னு. அடுத்தது அந்த மொபைலை கீழே போட்டுட்டாராங்க. போட்டு அந்த மொபைல் வந்து அங்கங்க அங்கங்க உடஞ்சிருச்சு. அப்படி இருந்துமே அந்த மொபைல் ஆன்ல இருக்கிற மாதிரி இருக்கு. அது கூடவே அவங்களோட காதலி, நான் வெளியே தான் இருக்கேன் கௌதம், கதவை திறந்தினா நான் உள்ள வருவேன், நான் வெளியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுதுங்க. இந்த சத்தத்தை இந்த குரலை கேட்டதும் கௌதம் இவ்வளவுதான் நடுங்கி போனாருன்னே இல்லையாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியல. இப்போ மொபைலை கையில எடுக்கிறாரு. அந்த சத்தம் அந்த மொபைலை எடுக்கிறாரு. எடுக்கும்போது மொபைல் ஆஃப்ல இருக்கு. ச்சே, நமக்கு என்னடா ஆச்சு, மொபைல ஆஃப்ல இருக்கு, நம்ம போயிட்டு நம்மளோட மீரா தான் சிரிக்கிறாளோ அப்படின்னு நினைச்சிட்டோமே, ஒருவேளை நம்ம அவளோட ஞாபகத்திலே இருக்கிறதுனால அந்த மாதிரி நமக்கு தோணிருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டாராங்க. அதுக்கு அடுத்தது அந்த மொபைலை சோஃபால வச்சுட்டு மறுபடியும் லேப்டாப்பை நோண்டி பாக்குறாருங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அந்த மொபைலு அந்த லேப்டாப்பை எல்லாத்தையுமே கொண்டு போய் பெட்ரூம்ல ஒரு டேபிள் மேல வச்சுட்டு இந்த கௌதம் பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு படுக்கிறாருங்க. படுத்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. மணி எப்படின்னு பாத்தீங்கன்னா 3 மணி பக்கமா இருக்குமா. அவ்வளோ நேரத்துக்கு இங்க கௌதமோட ரூம் கதவை ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தத்தோட தட்டுற மாதிரி இருந்திருக்கு. கௌதம் வெளியே வா, எவ்வளோ நேரமா உனக்காக காத்திருக்கேன், கௌதம் வெளியே வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இப்படி கூப்பிட்டதும் கௌதம் அந்த ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து அப்படியே பட்டார்னு எந்திரிச்சிட்டாருங்க. எழுந்து உட்கார்ந்தவர் தாங்க எங்க இருந்துடா இந்த சத்தம் கேக்குது அப்படின்னு பார்த்தா இவரோட ரூம்ல எல்லா பக்கமும் இருந்தும் கேட்கிற மாதிரி இருக்குங்க. பாத்ரூம் சைடு, ஜன்னல் சைடு, அந்த டோர் சைடு, எல்லா சைடும் கேட்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஆக்சுவலா எங்க அந்த சத்தம் வருதுன்றது இவருக்கு தெரியல. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம முழிச்சிருக்க கூடாது, நம்ம படுத்து தூங்கிடணும் அப்படின்னு படுத்து தூங்கிட்டாராங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா 8 மணி ஆகுது. அதன் பிறகுதான் கௌதம் எந்திரிச்சிருக்காரு. எழுந்ததுக்கு அப்புறமா இவர் போயிட்டு மொபைல் எல்லாம் எடுத்து பாக்குறாரு. பார்த்தா மொபைல் பயங்கரமா டேமேஜ் ஆயிடுச்சு. இங்க லேப்டாப்ல ஒர்க் எல்லாம் முடிச்சது எல்லாமே அப்படியே இவர் வச்ச மாதிரியே இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது குளிச்சு முடிச்சுட்டு இந்த நபர் லேப்டாப்பை எடுத்துக்கிட்டு, போன் இல்லை இல்லையா, அதனால போனை வீட்லயே போட்டுட்டு லேப்டாப் மட்டும் எடுத்துக்கிட்டு நேரா ஆபீஸ்க்கு போறாரு. அங்க போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி என்னோட மொபைல் உடஞ்சிருச்சு அப்படின்னு. எதனால உடஞ்சிச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு ஆப் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஆப்ல இருந்து எதேதோ நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருந்துச்சு, அந்த காரணத்தினால நான் தூக்கி போட்டு உடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி அவங்களோட நண்பர்களும் என்ன பண்றாங்கன்னா புது மொபைல் வாங்குறதுக்கான அந்த ஐடியா கொடுத்துருக்காங்க. அதே போல கௌதமும் புது மொபைல் வாங்கிட்டார். புது மொபைல் வாங்கிட்டு அன்னைக்கு வீட்டுக்கும் வராருங்க. வீட்டுக்கு வந்த கௌதம் மறுபடியும் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலா இந்த நபர் மொபைலை மட்டும் நோண்டிட்டு அப்படியே அன்னைக்கு நைட்டு படுத்துட்டாராம். படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா 12 மணி இருக்குமாங்க. ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவருக்கு திடீர்னு ஒரு சத்தம். என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு நோட்டிபிகேஷனோட சவுண்டு தான். இந்த சவுண்டு கேட்டதும் இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா நார்மல் மெசேஜ் தான் அப்படின்னு நினைச்சிட்டு பிறண்டு படுத்துட்டாராங்க. படுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 4-5 மெசேஜ் வந்துட்டே இருந்திருக்கு. என்ன காரணம், என்னடா இது இவ்வளவு மெசேஜ் வந்துட்டே இருக்கே அப்படின்னு கௌதம் அரைகுறை தூக்கத்திலே மொபைலை எடுத்து பார்த்திருக்காரு. பார்த்தா சேம் இவர் முன்னாடி ஒரு ஆப் யூஸ் பண்ணிட்டு இருந்தார் பாத்தீங்களா, அந்த ஆப்ல வர அதே மாதிரியான நோட்டிபிகேஷன் அள்ளு விட்டுருச்சுங்க. அந்த தூக்கமெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியலையா. அடுத்தது கௌதம் எழுந்து உட்கார்ந்துட்டு அந்த மொபைலை எடுத்து பாக்குறாரு. பார்க்கும்போது அந்த மெசேஜ் எல்லாமே எப்படி இருக்குன்னா, கௌதம் கதவை ஓபன் பண்ணாத, கௌதம் கதவை ஓபன் பண்ணாத அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அடுத்த 3 4 அந்த மெசேஜுங்கெல்லாம் என்ன இருக்குன்னா, கௌதம் உனக்காக நான் வெளியே காத்துட்டு இருக்கேன், கௌதம் உனக்காக நான் வெளியே காத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. என்னடா இது, நம்ம அந்த ஆப்பை ஏத்தவே இல்லையே, எப்படி இந்த மெசேஜ் வரும் அப்படின்னு இவர் யோசனை பண்ணிட்டு அந்த அப்படியே பெட்ரூம்ல எழுந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இவருக்கு அந்த வீடே ஃபுல்லா எக்கோ ஆகுற மாதிரியான ஒரு சிரிப்பு சத்தம்.
அந்த சத்தம் அதே மீராவோட சிரிப்பு சத்தம் தான். இந்த முறையும் கௌதம் வா கௌதம், உனக்காக நான் வெளியே காத்துட்டு இருக்கேன், எப்போதுமே நீ தான் எனக்காக வெயிட் பண்ணுவ, ஆனா இப்போ நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வா நீயும் நானும் ஒன்னா சேர்ந்து இருக்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. இப்போ கௌதம் என்ன பண்றாருன்னா பயங்கரமா அலறல் சத்தத்தோட கத்திக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, என்னை விட்டு போயிரு மீரா அப்படின்ற மாதிரி பயங்கரமா சத்தம் போட்டு கத்திருக்காருங்க. அதன் பிறகு அந்த மீராவோட சத்தங்கள் எதுவுமே கேட்கல. அதுக்கு பதிலா அங்க வெளியே லைட் ஃபுல்லா அப்படியே ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆயிட்டு இருக்கு. கூடவே டிவியும் ஆன் ஆயிருச்சுங்க. இப்போ டிவி ஆன் ஆகி அது ஒரு கொர கொரன்னு சவுண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது இவருக்கு இன்னும் பயம் அதிகரிச்சிருச்சு. நடுங்க ஆரம்பிச்சுட்டாரு. தனியா இருக்கிறாரு ஒரு வீட்டுல. அப்போ இந்த நபர் என்னடா பண்றது அப்படின்னு மெதுவா அந்த பெட்டை விட்டு எழுந்து வெளியே வரலாம் அப்படின்னு அந்த பெட்ரூமோட கதவை மெதுவா திறந்திருக்காருங்க. திறந்ததுக்கு அப்புறமா பார்த்தா அங்க வந்து டிவி ஆன்ல இருக்கு. ஆனா எந்த ஒரு படமோ பாட்டோ எதுவுமே வரல. அதுக்கு பதிலா புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா ஃபுல்லா அப்படியே ஒரு மாதிரி இரைச்சல் சத்தமா இருந்திருக்கு. கூடவே லைட்டும் ஆஃப் ஆய் ஆன் ஆய் ஆஃப் ஆய் ஆஃப் ஆய் ஆன் ஆயிட்டு இருந்திருக்குங்க. அது கூடவே ஃபேனும் ஃபுல் ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்கு. என்னடா இது, நம்ம எதுவுமே பண்ணல ஆனா தானா இதாகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்ரூம்ல இருந்து நல்லா வெளியே வந்துட்டாராங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த லைட்டு சுவிட்சை வந்து நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு அதன் பிறகு லைட்டை ஆன் பண்ணிருக்காரு. லைட்டு ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆனதுமே இந்த நபர் அப்படியே டிவி ஆஃப் ஆயிடுச்சுங்க. தானாவே ஆஃப் ஆயிடுச்சு. இவர் வந்து டிவி ஆஃப் பண்ணவே இல்லை, டிவி தானா ஆஃப் ஆயிடுச்சு, ஃபேனும் ஆஃப் ஆயிடுச்சு. என்னடா இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அந்த டிவி பக்கத்துல போய் நின்னுட்டு திரும்பி பார்த்தா அங்க வந்து ஒரு சோஃபா இருந்திருக்கு. ஹால்ல ஒரு சோஃபா இருக்குன்னு சொன்னால அந்த சோஃபாக்கு பின்னாடி யாரோ எட்டி பாக்குற மாதிரி இருந்திருக்குங்க. பின்னாடி இருந்து இந்த கௌதம பாக்குற மாதிரி இருக்கு. ஃபுல்லா கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரே ஒரு கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. என்னடா லைட் ஆன்ல இருக்கும்போது இந்த மாதிரி தெரியுமா அப்படின்னு கௌதம் அலறி போயிட்டாராங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல போய் பார்த்தாராம். போய் பார்க்கும்போது அங்க வந்து யாருமே இல்லை. ஆனா இவர் பார்த்தாரு, ஃபுல்லா கருப்பா ஒரே ஒரு கண்ணு மட்டும் தெரியுற மாதிரியான ஒரு உருவத்தை பார்த்தாரு. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியாம இந்த மெயின் டோரை வந்து ஓபன் பண்ணிட்டு வெளியே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஓபன் பண்ணிருக்காங்க. வெளியே வந்தா சின்னதான ஒரு வராண்டா மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த வராண்டாவிலேயே நின்று பார்த்துட்டு இருக்காரு. பார்க்க பார்க்கவேன்னு இங்க வீட்டு பக்கம் திரும்பி நின்று பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள பாக்குறாங்க. பார்த்தா இவரோட பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து கொஞ்சம் இருட்டா இருந்திருக்கு. அங்க வந்து வெளிச்சம் மங்கலாதான் தெரிஞ்சிருக்கு. அந்த வெளிச்சத்துல இவரோட பெட்டு மேல யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை பாக்குறாரு. அது வேற யாருமே இல்லைங்க, இவங்களோட அந்த மீரா இருக்காங்க பாத்தீங்களா, அதே மீரா தாங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. வா கௌதம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கையசைக்கிற மாதிரியும் இருந்திருக்குங்க.
இந்த உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், சத்தியமா அந்த ரூம்குள்ள போக மாட்டோம் இல்லையா? அதேதான் கௌதமும் நினைச்சிருக்காரு. வேக வேகமா ஓடி போய் பெட்ரூம் கதவை லாக் பண்ணிட்டு விடிய விடியவே அன்னைக்கு ஹால்லயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அந்த சோஃபா மேலேயே படுத்துட்டு இருந்திருக்காரு. சோஃபா மேல படுத்து கொஞ்ச நேரம் அப்படியே மெதுவா கண்ணசர ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கண்ணசந்த நேரத்துல மீண்டும் இவருக்கு ஒரு அமானுஷ்யம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மீண்டும் திடீர்னு அந்த டிவியானது ஆன் ஆயிருச்சு. ஆன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, நான் உன்னை விட்டு தனியா பிரிஞ்சு போய் ரொம்பவே கஷ்டப்படுறேன் கௌதம், நீயும் என்னோட வந்துரு கௌதம், தயவு செய்து நீயும் என்னோட வந்துரு அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் இருந்திருக்குங்க. இந்த சத்தங்களை பொறுத்துக்கவே முடியாம கௌதம் என்ன பண்றாருன்னா, எவ்வளவு நேரமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா இவரோட பைக் சாவியை தேடி எடுத்துக்கிட்டு நேரா கீழே போயிட்டாரு. கீழே போனவர் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, நேரா இவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அந்நேரத்துக்கு கதவை தட்டினா அவங்களோட ஃப்ரெண்ட் எல்லாம் என்னடா இந்நேரத்துக்கு வந்து கதவை தட்டிட்டு இருக்க, என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. கௌதம் மட்டும்தான் ஒரு ரூம் தனியா எடுத்து ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காரு ஒரு அபார்ட்மெண்ட்ல. ஆனா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 4 பேர் சேர்ந்துதான் ஒரு வீட்டுல தங்கி இருந்திருக்காங்க. அங்க போயிட்டு, டேய் எனக்கு ரொம்பவே பயங்கரமா பயமா இருக்குடா, எனக்கு என்ன பண்றதுனே புரியல, எனக்கு எங்க வீட்டுல என்னென்னமோ நடக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துட்டாராங்க. படுத்தவருக்கு தூக்கமே வரல, பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு நல்லாவே விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கு அப்புறமா எழுந்து கௌதம் அவங்களோட வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்போ இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, என்னடா நடந்துச்சு, ஏன்டா இங்க வந்து படுத்த அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. மீரா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாளாண்டா, என்ன வா வான்னு கூப்பிடுறா அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேய் நீ மீராவோட ஞாபகத்துல இருக்கிறதுனாலதான் உனக்கு அந்த மாதிரி தோணுது, வேற எதுவுமே கிடையாதுடா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தைரியம் சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. எப்படியும் போய் கிளம்பிட்டு ரிட்டர்ன் அவன் வந்து ஆஃபீஸ்க்கு தானே வந்தாகணும் அப்படின்றதுனால தைரியமா அனுப்பி வச்சிருக்காங்க. அதே ஞாபகத்தோட தான் இங்க கௌதமும் அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாரு. அங்க போயிட்டு அவங்களோட வீட்டுக்குள்ள போறாரு. போய் பார்த்தா வீடு ஃபுல்லாவேங்க அந்த பெட்ரூம்ல இருந்த பில்லோ அந்த பெட்ஷீட் எல்லாமே ஹால்ல கிடக்குது. கூடவே அந்த டிவி எல்லாம் ஸ்கிராச் ஆன மாதிரி இருந்திருக்கு. அப்படியே ஃபுல்லா கோடு கோடா கோடு கோடா கோடு கோடா டிஸ்பிளே வச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. என்னடா இது இப்படி எல்லாம் இருக்கே அப்படின்னு நேரா பெட்ரூம்குள்ள போயிட்டு அவரோட மொபைலை பாக்குறாங்க. மொபைலை பார்த்தா அந்த இதுல ஒரே ஒரு போட்டோ ஒண்ணு இருந்திருக்குங்க. வேற யாருமே இல்லை, மீராவோடதுதான். இப்போ அவர் வாங்கினதான் புது மொபைல் தானே, எப்படி மீராவோட போட்டோ வந்திருக்கும் அப்படின்றது இவருக்கும் ஒரே குழப்பம் தான். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசுப்படுத்தாம கௌதம் ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டு பாறாங்க. அதன் பிறகு எழுந்து கிளம்புறாருங்க. இங்க எங்க கிளம்புறாருன்னு பாத்தீங்கன்னா ஆபீஸ்க்குன்னு தானே நீங்க நினைச்சீங்க, கிடையாதுங்க. அவர் அவங்களோட ஊருக்கு கிளம்புறாரு. கிளம்பி அவங்களோட அம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக போறாருங்க.
அங்க ஊருக்கு போனவர் கௌதம் அவங்களோட அம்மா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லலைங்க. இங்க வந்து ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு தான் வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கௌதம் அவங்களோட வீட்லயே அன்னைக்கு நல்லா தூங்கிட்டாராங்க. 2 நாளா சரியா தூக்கம் இல்லாதனால நல்லா தூங்கிட்டார். சாயங்காலமா எந்திரிச்சிருக்காரு. எழுந்ததுக்கு அப்புறமா பார்த்தா இவருக்கு நிறைய ஃபோன் கால்லாம் வந்திருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா இவரோட அந்த ரூம்ல போய் படுத்திருந்தாரு பாத்தீங்களா, அங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸ் தாங்க கூப்பிட்டுருக்காங்க. என்ன கேக்குறாங்கன்னா, ஏன்டா இன்னைக்கு வேலைக்கு வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டதும் கௌதம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, நான் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரூம் போயிட்டாங்களாங்க. இங்கே கௌதமும் சாயங்காலம் எழுந்தவர் அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியா நின்று பேசிட்டு இருந்திருக்காரு. அன்னைக்கு 8 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்துட்டு 8:30க்கு மேலதான் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு போயிருக்காரு. இவங்களோட வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்ரூம் தான் இருக்கு. அந்த பெட்ரூம்ல கௌதம் படுத்துட்டு இருக்காரு. இவங்களோட அம்மா ஹால்ல படுத்துட்டு இருக்காங்க. நல்லா இவங்களோட அம்மா நேரமாவே படுத்து தூங்கிடுவாங்களாங்க. அடுத்த நாள் காலையில வேலைக்கு போகணும் அப்படின்றதுனால இங்க கௌதமும் மொபைல் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் காலையில தூங்கிட்டாரு இல்லையா, அதனால தூக்கம் வராத காரணத்தினால மொபைல் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போதே இங்கே மறுபடியும் கௌதம்க்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. அந்த நோட்டிபிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா மீரா தான் அனுப்பியிருக்காங்க. மீராவோட மொபைல்ல இருந்து வர மாதிரியான ஒரு மெசேஜ், அதே சேம் நம்பர்ல இருந்து வர மாதிரியான ஒரு மெசேஜ். என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, கௌதம் தயாராயிட்டியா என் கூட வரத்துக்கு அப்படின்னு கேட்டிருக்குங்க. இப்போ இப்படி கேட்டதுமே அந்த மெசேஜை உடனே டெலிட் பண்ணிட்டாராங்க. டெலிட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அந்த மாதிரியான மெசேஜ்கள் வந்துட்டே இருந்திருக்குங்க. கௌதம்க்கு என்ன பண்றதுனே புரியல. உடனே மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காரு. பண்ணிட்டு இந்த நபர் அப்படியே குப்பரை அடிச்சு படுத்துட்டாராங்க. படுத்து நல்லா கொஞ்ச நேரம் படுத்துட்டு பிறண்டு பிறண்டு படுத்தவருக்கு தூக்கம் வந்துருச்சு. நல்லா தூங்க ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ திடீர்னு அந்த ஆஃப்ல இருந்த போன் வைப்ரேட் ஆகி இருக்குங்க. பயங்கரமா வைப்ரேட் ஆயிருக்கு. அப்படி வைப்ரேட் ஆனதும் இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது அப்படின்னு, என்ன சத்தம் அப்படின்னு. உடனே அவர் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த மொபைல் தாங்க அப்படியே வைப்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த முறை அந்த மொபைல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிஸ்பிளே போன மொபைல் மாதிரி கோடு கோடா கோடு கோடா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த கோடு கோடா இருக்கிறதுலயே மீராவோட மொபைல்ல இருந்து தான் போன் வர மாதிரி இருந்திருக்கு. இந்த நபரை பார்த்ததும் இவருக்கு தலையே சுத்துற மாதிரி ஆயிடுச்சாங்க. என்னடா இது, நம்ம அங்க இருந்தாதான் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு, இங்க வந்தாலும் நம்மளை விட மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நபர் அந்த மொபைல்ல உள்ள சிம் கார்டை கழட்டி தூக்கி எறிஞ்சிருக்காரு. தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மொபைல் வந்து ஆஃப் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் சைலண்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு கௌதமும் படுத்துட்டாருங்க. நல்லா படுத்துட்டாரு. அந்த பக்கம் இந்த பக்கம் பிறண்டு பிறண்டு படுத்துட்டே இருந்திருக்காரு. அவங்களோட அம்மா எழுந்து பார்த்திருக்காங்க. என்ன தம்பி, என்ன பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருக்க, நீ தூங்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கும் போது கௌதம் என்ன சொல்றாருன்னா, அம்மா எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன காரணம் ஏன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ எனக்கு மைண்ட் எல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல, அதனாலதான் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே நினைக்க கூடாதுப்பா, அங்க இருந்துதான் வேலையை பத்தி நினைக்கிறேன்னா இங்க வந்தாவது ஃப்ரீயா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட அம்மா. அடுத்தது அவங்களோட அம்மா எழுந்து வந்து திருநீர்லாம் வச்சு விட்டுருக்காங்க. இப்போ கௌதமோட வீட்டுல அவங்களோட அம்மாவும் கௌதம் மட்டும்தான் இருக்காங்க. கௌதமோட அப்பா இறந்துட்டாங்களாம். அந்த காரணத்தினால இவங்களோட அம்மா திருநீர்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் அவங்களோட படுக்கையில படுத்திருக்காங்க. இங்க கௌதமும் அதன் பிறகுதான் கொஞ்சம் நிம்மதியா மைண்ட் எல்லாம் ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா ஃப்ரீயா இருந்திருக்காரு. அதன் பிறகு தூங்கிட்டாரு. காலையில எழுந்திருக்கிறாரு. எழுந்ததுக்கு அப்புறமா மொபைலை வந்து ஆன் பண்ணி பாக்குறாரு. ஆன் பண்ணி பார்த்தா இங்க வந்து நைட் வந்த மெசேஜோ அல்லது கால் எதுவுமே இல்லை. நம்ம சிம் கார்டை தூக்கி போட்டதுனாலதான் அந்த மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு நினைச்சிட்டு வேக வேகமா அந்த சிம் கார்டை தேடி எடுத்து மொபைல்ல போட்டிருக்காரு. மொபைல்ல போட்டதுக்கு அப்புறமும் பாக்குறாருங்க, எந்த ஒரு மெசேஜும் வரல, எந்த ஒரு ஃபோன் காலும் வரல. அடுத்தது இந்த நபர் அந்த சிம் கார்டெல்லாம் ஆன் பண்ணி மொபைலை ஆன் பண்ணிட்டு சிம் கார்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா வேற ஏதேதோ நோட்டிபிகேஷன்ஸ் அந்த ஃபோன் பண்ணதுக்கான அந்த மெசேஜ் எல்லாமே இருந்திருக்குங்க. ஓகே அப்படின்னு அந்த ஃபோன் வந்திருக்கு பாத்தீங்களா, மிஸ்டு கால்ல இருக்கும் பாத்தீங்களா, அந்த நம்பருக்கெல்லாம் கால் பண்ணி பாக்குறாங்க. அப்படி கால் பண்ணி பார்க்கும்போது இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ணிருக்காங்க, வேற யாருமே கிடையாது. அதுக்கப்புறமா கௌதமும் பல்லெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காருங்க. நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்காருங்க. நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தவர் திடீர்னு எந்திரிச்சிருக்காருங்க. எழுந்தவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. அவங்களோட அம்மாவை பார்த்து, அம்மா நீ பத்திரமா இருமா, நான் வந்து போயிட்டு வரேம்மா, என்ன நீ நினைச்சே கவலைப்படாதம்மா, நான் ரொம்பவே சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு இந்த மாதிரி தொடர்ந்து அமானுஷமாவே இருக்கு, என்னால சரியா தூங்க முடியல, என்னால சரியா ஒர்க் பண்ண முடியல, அதனால நான் இங்க இருந்து போய் அங்க அபார்ட்மெண்ட்லயே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட அம்மாவும் வந்து தனியா அனுப்புறதுக்கு பயப்பட்டு இருக்காங்க. ஏன்னா அமானுஷம்லாம் நடந்திருக்கு அபார்ட்மெண்ட்ல அப்படின்னும் போது இது யாருக்கா இருந்தாலும் அந்த பயம் இருக்கும் இல்லையா. அதனால நான் இவங்களோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருப்பா நானும் வரேன், உன் கூடவே நானும் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா நீ இருமா, நான் மட்டும் போறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா இங்க அவங்களோட அம்மாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவோ தடுத்து பார்த்திருக்காங்க. ஆனா கௌதம் நான் போயே தீருவேன் அப்படின்னு சொன்னதுனால சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தா பேக் எதுவுமே எடுக்கவில்லையாங்க. லேப்டாப்பு போனு எதுவுமே எடுக்கல. போன் மட்டும்தான் கையில எடுத்துருப்பாராட்டுக்கு, பேக் எதுவுமே எடுக்காம போயிருக்காரு. அப்பவும் இவங்களோட அம்மா கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, ஏப்பா பேக் எடுக்கலையா, துணிமணி எல்லாம் எடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா நான் அங்க இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ இங்க பத்திரமா இருமா, ரொம்ப சந்தோஷமா இருமா அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இவரை பாட்டு கிளம்பிட்டாராங்க. கிளம்பி அங்க நேரா அப்பார்ட்மெண்ட்டுக்கும் போயிட்டாராங்க. அங்க போனதுக்கு அப்புறமா இவங்களோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. ஃபோன் பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, அம்மா என்னை தொடர்ந்து மீரா வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கா, அதனால நான் மீராவோடய போறேம்மா, என்னால சரியா தூங்க முடியல, என் மைண்டு ஃபுல்லா மீரா ஞாபகமாவே இருக்கு, இப்ப கூட மீரா என் பக்கத்துலதாம்மா உட்கார்ந்துருக்கா, அவ என்னை வா வான்னு கூப்பிடுறாமா, நான் போறேம்மா, நீ சந்தோஷமா இரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் கால் ஒண்ணு பண்ணிட்டு போனை வச்சிருக்காருங்க.
இந்த விஷயத்த கேட்ட அவங்களோட அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்ப உடனே இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அங்க ஊர்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு, இப்பா இந்த மாதிரி தான்பா அப்படின்னு சொல்லி உடனே போன் எல்லாம் பண்றாங்க. ஃபோன் பண்ண அத்தனை பேத்துக்கிட்டையும் நான் போயிட்டு வரேன், என்னை யாரும் காப்பாத்த வேண்டாம், மீரா என்னை வான்னு கூப்பிட்டா நான் கண்டிப்பா போவேன், மீரா இப்பவும் என் கூட தான் இருக்கா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவசர அவசரமா அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க, இங்க ஊர்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க நம்பர் யாரோ ஒரு நம்பர் கிடைச்சிருந்திருக்கு. அது மூலியமா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கௌதம் வந்து ஏதோ பண்ணிக்க போறான் அப்படின்ற மாதிரி எல்லாம் இன்ஃபார்ம் கொடுத்து, அடுத்தது அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு கௌதம பாக்குறதுக்குள்ளயும் கௌதம் உள்பக்கமா லாக் பண்ணிட்டு அவரு சூசைட் பண்ணிருக்காரு. சூசைட் பண்ணதுக்கு அப்புறமா இங்க உள்ள அந்த வெளியே வந்து நின்று பார்த்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வேக வேகமா அந்த கதவெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு, அதுவும் டிஜிட்டல் லாக் தாங்க, அதையும் திறக்க முடியாம திறந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கதவை வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போய் பார்த்தா இவரோட மொபைல் இருக்குங்க. ஆனா இவரோட பெட்ரூம்ல வந்துட்டு இவர் மட்டும் சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காரு. இறக்கும் போதும் எதையோ பார்த்து பயந்தபடி கண்ணு அப்படியே முழிச்சபடியே தான் இங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அங்க கௌதம் வந்து கீழே இறக்கி ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் பாக்குறாங்க. என்ன பண்ணியுமே இவரை வந்து காப்பாற்ற முடியல. கௌதம அவங்களோட ஊர்லயே நல்லடக்கம் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு இவங்களோட அம்மாவை தேத்துறது ரொம்பவே சிரமமா இருந்திருக்கு. அவங்களோட அப்பாவும் இல்லை, இப்ப கௌதமும் இல்லை. அப்படிங்கும்போது அவங்களோட அம்மா தனிமையில இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தேத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடுச்சாம். அதுக்கப்புறமா ஒரு வாரம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட வீட்லயே இருந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் இவங்க எல்லாமே கிளம்புறாங்க. கிளம்பும் போது அதுல ஒரு ஃப்ரெண்டு மட்டும் என்ன பண்ணிருக்காருன்னா அவரோட லேப்டாப் எல்லாம் எடுத்து பார்த்திருக்காரு. லேப்டாப் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது எல்லா ஃபைல்லையுமே வந்து மீரா மீரா மீரான்னு மட்டும்தாங்க இருந்திருக்கு. ஆனா அந்த ஃபைல் எல்லாமே எரர் எரர் எரர்னு தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இங்கே இந்த லேப்டாப் எல்லாம் எடுத்து பார்த்தவர் நேரா அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கும் போறாருங்க, அந்த கௌதமோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு. அங்க போயிட்டு அங்க உள்ள பாத்திரம் அந்த துணிமணி எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி அந்த அப்பார்ட்மெண்ட் காலி பண்ணணும் இல்லையா, அந்த ப்ராசஸை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க ஆல்ரெடி இந்த டிஸ்பிளே போன மாதிரி ஒரு மொபைல் சொன்னார் பாத்தீங்களா, அந்த மொபைலை எடுத்து பாக்குறாரு. அங்க பார்க்கும்போது மொபைல் நல்லா தான் ஆன்ல தான் இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த மாயா ஆப்பை யூஸ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு அந்த மெசேஜ் எல்லாமே இப்போ மீரா மீரா மீரான்ற மாதிரி தான் இருந்திருக்கு. ஒருவேளை கௌதம் சொன்னதெல்லாம் உண்மையாதான் இருந்திருக்குமோ அப்படின்றதெல்லாம் நினைச்சிருக்காருங்க. அதுக்கப்புறமா அந்த மொபைலை வந்து யூஸ் பண்ணாம அந்த மொபைலை கொண்டு போய் அவங்களோட வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. அவங்களோட வீட்டுல வச்சிருக்கும் போதும் அந்த மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வச்சிருந்திருக்காங்க. ஆனா அந்த மொபைலானது தானாவே ஒரு 12 மணி ஆயிடுச்சுன்னா மெசேஜ் வரதும் வைப்ரேட் ஆகிறதும் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்திருக்குங்க. ஆனா ஆக்சுவலா அந்த நபர் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வச்சிருந்திருக்காரு. ஆனா இது எப்படி நடந்துச்சுன்றது அவருக்கே ஒண்ணுமே புரியல. அதன் பிறகுதான் கௌதம் அன்னைக்கு பயந்துட்டு வந்தது, அவரோட அப்பார்ட்மெண்ட்ல நடந்தது எல்லாமே இவர் யோசனை பண்ணி பார்த்திருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்கும் தெரியும். கூடவே இவங்களோட ஊருக்கு போயிருந்தார் இல்லையா, கௌதமோட அம்மா கிட்ட போய் பேசும்போது அவங்களோட அம்மா இதுதான்ப்பா என்கிட்ட கடைசியா சொன்னா அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வச்சுதான் இந்த நிகழ்வை நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நபரோட பேர் கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணன் அப்படின்றவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிடலாங்க. அந்த மொபைலை கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டதுக்கு அப்புறமா தான் இவருக்கும் நல்ல தூக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வைப்ரேட் ஆகுறது, அந்த மெசேஜ் வர்றது, அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இல்லாம நல்லபடியா இவரோட வாழ்க்கையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இது மாதிரி மொபைல்ல ஏதாவது ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி அமானுஷத்தை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இது மாதிரியான தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்ல கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஹைப் அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணிருங்க. ஓகே கைஸ், இது மாதிரியான உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ நிகழ்வுகள் நடந்திருக்கா? எங்கேயாவது ரோட்ல போகும்போதோ அல்லது டிராவல் பண்ணும்போதோ இல்ல யார் வீட்டுக்காவது போகும்போதோ இந்த மாதிரியான இடங்கள்ல எங்கேயாவது உங்களுக்கு அமானுஷம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.